கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகம பகுதியில் நாம் இன்று காணப்போவது ரிஸ்பாள். வேதாகம பகுதி 2 சாமுவேல் 3:7-11 வரை, 21:1-14 வரை. ரிஸ்பாள் சவுலின் மறுமனையாட்டி. அவள் ஆயாவின் குமாரத்தி. இவளுக்கு அர்மோன், மேவிபோசேத் என்ற 2 குமாரர்கள் இருந்தார்கள். சவுலின் மரணத்திற்கு பின் சவுலின் படைத்தலைவரான அப்னேர் சவுலின் மகன் இஸ்போசேத்தை ராஜாவாக்கினான். ஆனால் இஸ்போசேத்தின் ஆட்சி பலவீனமாயிருந்தது. ஏற்கனவே ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்த தாவீதின் ஆட்சி வர வர பலத்துக் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட நாட்களில் அப்னேர் ரிஸ்பாளிடம் பிரவேசித்தான். இஸ்போசேத் இதை அப்னேரிடம் தட்டி கேட்டபோது அப்னேர் அவன் மீது கோபமடைந்து, சவுலின் குடும்பத்திற்கு தயவு செய்கிறவனாகிய என்னை ஒரு ஸ்திரீயின் நிமித்தம் குற்றம் பிடிக்கிறாயோ என்றான். சவுலின் குடும்பத்தையும் ராஜ்யபாரத்தையும் விட்டுவிட்டான். தாவீதின் குடும்பத்திற்கும் அவன் ராஜ்யபாரத்திற்கும் துணை செய்து நிலைநிறுத்த தாவீதோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டான். ரிஸ்பாள் என்ற ஒரு பெண்ணால் குடும்பத்தின் ராஜ்யபாரம் அக்குடும்பத்தை விட்டு விலகியது. குடும்பத்தின் மேன்மை கீழாகியது. ஒரு பெண் எந்த நேரத்திலும் தன் மானத்தை காக்க கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திற்கு நல்ல ஒழுக்கமுள்ள பெண்ணாக நடக்க வேண்டும். இஸ்போசேத்தின் மரணத்திற்கு பின்னர் தாவீது பொறுப்போடு ஆட்சி செய்த அநேக ஆண்டுகளுக்கு பின் தேசத்தில் கடும் பஞ்சம் ஏற்பட்டது. தாவீது பஞ்சத்திற்குரிய காரணத்தை கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் கிபியோனியரை கொன்று போட்ட சவுலுக்காகவும் இரத்த பிரியரான அவன் வீட்டாருக்காகவும் இந்த பஞ்சம் உண்டாயிற்று என்றார். ஏனெனில் யோசுவா 9:14-15 படி இஸ்ரவேலருடன் உடன்படிக்கை செய்து கொண்டிருந்த கிபியோனியரை சவுல் அரசன் அந்த உடன்படிக்கையை மீறி கொலை செய்தான். இது தேவனுடைய பார்வையில் பொல்லாப்பாயிருந்தது. எனவே தாவீது கிபியோனியரிடம் அதற்கு பிராயச்சித்தம் பண்ண நான் என்ன செய்ய வேண்டும் என கேட்டார். கிபியோனியர், வெள்ளியும் பொன்னும் எங்களுக்கு வேண்டாம், சவுலின் குமாரர் 7 பேரை தங்களிடம் ஒப்புவிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்படியே 7 பேர் கொடுக்கப்பட்டனர். கிபியோனியர் அவர்களை கிபியாவில் தூக்கி போட்டார்கள். இந்த 7 பேரில் ரிஸ்பாலின் குமாரர் 2 பேர், சவுலின் மகள் மேரேப்பின் குமாரர் 5 பேர். இப்படி பஞ்ச நிவாரணத்திற்காக பரிகார பலி செய்தபோது பஞ்சம் நீங்கிற்று. சவுலின் பாவத்தினால் அவனுடைய சந்ததியினர் மடிந்தனர். ரிஸ்பாலால் தன் குமாரரை தூக்கி போடுவதை தடுக்க ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் அவர்களை தூக்கி போட்ட பின் அவள் தனது இரட்டு புடவையை எடுத்து பாறை மேல் விரித்து அறுப்பு நாளின் துவக்கம் முதற்கொண்டு வானத்திலிருந்து மழை பெய்யும் மட்டும் பகலில் ஆகாயத்து பறவைகளும் இரவில் காட்டு மிருகங்களும் அந்த சடலங்கள் மேல் விழாமல் பாதுகாத்தாள். சடலங்களின் மாமிசம் எல்லாம் அழுகி பீந்து போய் எலும்புகள் மட்டும் இருந்தபோதிலும் துர்நாற்றத்தை பாராமல் அங்கேயே இருந்தாள். தாவீது இதில் கவனம் செலுத்தும் வரை அங்கேயே இருந்தாள். அவள் பாசத்தோடு பிணங்களை பாதுகாத்த செய்தி தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது.
தாவீது சவுலின் எலும்புகளையும் யோனாத்தானின் எலும்புகளையும் கொண்டு வரச் சொல்லி சவுலின் தகப்பன் கீசின் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட உத்தரவு கொடுத்தார். அதற்கு பின்பு தேவன் தேசத்திற்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். பஞ்சம் நீங்கி மழை பெய்தது. ரிஸ்பாளின் பாசம் வைராகியமாய் நின்று காரியத்தை சாதித்தது. தனது பிள்ளைகள் கவனிப்பாரற்று தொங்குவதை விரும்பாத ரிஸ்பாள் ராஜா தலையிடும் வரை தன் பிள்ளைகளின் சடலங்களை காவல் காத்தாள். சவுலின் குமாரரோ பேரப்பிள்ளைகளோ எந்த தவறும் செய்யாதிருந்தும் அவர்கள் சவுலின் பாவத்தினால் கொல்லப்பட்டனர். எவ்வளவு பரிதாபம்! பெற்றோர் முன்னோரின் பாவங்கள் பிள்ளைகளுக்கு தீமையான விளைவுகளை ஏற்படுத்தும். யாத்திராகமம் 2:5. பல பாவங்களின் விளைவுகள் ஒரு சில தலைமுறை வரைக்கும் தொடர்கின்றன. நம் வாழ்க்கை சவுலை போல் அல்லாது நம் சந்ததியினருக்கும் ஆசீர்வாதத்தை தருகிறதாய் இருக்க வேண்டும். சவுல் இஸ்ரவேலரோடு செய்த உடன்படிக்கையை மீறினான். நாம் தேவனோடு செய்துள்ள உடன்படிக்கையை அவர் கவனிக்கிறார். அவற்றை நாம் மீறாமல் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாவிடில் அது நமக்கு பாவமாகும். உடன்படிக்கையை நிறைவேற்றுவதில் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட இரத்த சம்பந்தமான சாபம் இருந்து பஞ்சம் போன்ற பெரிய பெரிய கஷ்டங்கள் இருக்குமானால் தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்தில் கேட்போம். தேவனுடைய சமூகத்தில் கெஞ்சுவோம். தேவன் அதற்கு செய்ய வேண்டியதை சொல்லும்போது கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொள்வோம். நமக்காக சிலுவையில் தூக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நமது கர்த்தர் நம்மீதுள்ள சாபத்தை நீக்கி ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ரிஸ்பாலை போன்று சாபத்தின் பரிகாரமாக அல்ல, ஆசீர்வாதத்தின் வாய்க்காலால் நாமும் நமது தலைமுறையினரும் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.